Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த திரு மாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து துணை பொதுச் செயலாளராக வந்து Adhav Arjuna அறிவிச்சது வந்து அரசியல் களத்துல ஏன் திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு திருமாவளவன் அவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. புதிதா கட்சியில சேர்ந்தவர் வந்து உடனே பொறுப்பு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன, இவர் வந்து எம்பி சீட்டு கொடுக்க போறாங்கிற மாதிரி பல்வேறு விமர்சனம் வந்துச்சு. இது குறித்தான உங்களுடைய கருத்து என்ன சார்?
விமர்சனம் என்பது அக்கறையில சொல்வது, இது அவதூறு. நீங்க எங்கள் மீது அக்கறை இருந்தா அதை நாங்க எடுத்துக்குவோம். எங்கள் மீது அவதூறை வந்து தெளிக்கிறது வந்து எந்த வகையில நியாயம்? Adhav Arjun அவர்கள் 2000-லிருந்து தலைவர் எழுச்சி தமிழரோடு நட்புல தோழமையில இருக்காரு. அவர் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மார்க்ஸை உள்வாங்கிய நபர். விடுதலை சிறுத்தையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியில் அக்கறையோடு தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். அப்படிதான் நாங்க பார்க்கிறோம். ஆனால் எங்கள் கட்சிக்குள் ஒருவரை சேர்க்க வேண்டும், ஒருவரை விலக்க வேண்டும் என்பது தலைவர் எழுச்சி தமிழர் தான் முடிவு செய்ய வேண்டும். போற போக்குல இதை வந்து எல்லாரும் முடிவு செய்வதுதான் வருத்தமா இருக்கு. இன்னைக்கு சமூக ஊடகங்களை பார்த்தாலும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை பார்த்தாலும் எல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியை பற்றி தான். எனக்கு ஒன்றே ஒன்றுதான் நினைவுக்கு வருது. 1995ஆம் ஆண்டு மதுரையில சதிகாரி சந்திரிகா குடும்பாவி எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தை பற்றி மறுநாள் தலைவரிடம் பேசும்போது பத்திரிகை செய்தி வரவே இல்லை, ஒரு பெரும் திரள் கூட்டத்தோட பேசுறான், ஆர்ப்பாட்டம் குடும்ப எரிச்சான், செய்தியே இல்லைன்னு சொல்லும் போது தலைவர் சொன்னார், விடுதலை சிறுத்தைகளை பற்றி எழுதாமல் எந்த பத்திரிகையும் இனி வராது, நீங்கள் உண்மையாக நேர்மையாக அறத்தோடு பணி செய்யுங்கள் என்று. இன்றைக்கு அதுதான் உண்மையா நடந்திருக்கு. இன்றைக்கு அச்சு ஊடகமா இருக்கட்டும், காட்சி ஊடகமா இருக்கட்டும், இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் பற்றி தான் பேசுகிறார்கள். எங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சி. ஏனென்றால் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களை வச்சு ஒரு கட்சி நடத்துவது எவ்வளவு கடினமான வேலை என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆகையால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் நிதானமாகவும் தெளிவாகவும் எடுக்கக்கூடியவர்.
போற போக்குல எதையும் வந்து எடுத்துட மாட்டாரு, செயல் திட்டத்தை சொல்லிட மாட்டாரு. ஆகையால் ஆதவன் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தையின் பொறுப்பாளராக வந்தது எங்களை போன்றவர்களுக்கு மகிழ்ச்சி தான். அது எங்களை பற்றி அவதூறு பரப்புவதில் தான் எரிச்சலா இருக்கும்.
தற்போது பிஜேபியில இருக்கிற திருச்சி சூர்யா அவர்கள், திருச்சி எம்பி சிவா அவர்களோட பையன், திமுக எம்பி பையன் வந்து என்ன சொல்றாருன்னா, சபரீசன் வந்து தான் விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து சேர்க்க சொல்லியிருக்காரு. அதன் மூலமா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பொது தொகுதியில வந்து நிப்பாட்டி, வேட்பாளரை நிப்பாட்டி அதுல வந்து எம்பி ஆக்க போறாரு. ஆதவ் அர்ஜுன் வந்து சபரீசன் சொல்லிதான் விடுதலை சிறுத்தை கட்சியில சேர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. அதற்கு உங்களோட பதில் என்ன?
விடுதலை சிறுத்தை கட்சியை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான் யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாதுன்னு முடிவு செய்வார். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சபரீசன் எப்படி முடிவு செய்வார்? இதுவே அவதூறு தான். ஆதவன் அர்ஜுன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள முன்னணி பொறுப்பாளர்களுக்கு நண்பரா இருந்திருக்காரு, தோழமையா இருந்திருக்காரு, நட்பா இருந்திருக்காரு. அது எல்லா அரசியல் கட்சியிலும் அவர் தொடர்புல இருக்குது. அதை நம்ம ஒரு குற்றச்சாட்டா சொல்லக்கூடாது. அவர் சபரீசன் நட்பா இருக்கலாம், மற்ற கட்சியில் உள்ளவங்க நட்பா இருக்கலாம். ஆனால் அவர் எந்த கட்சியிலும் இதுவரை சேரவில்லை. அதுதான் இங்க ஒரு பெரிய விஷயம். அவர் முதல் முதலாக ஒரு கட்சியில சேர்றாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி தான். அதனால சூர்யா போன்றவர்களுக்கு பதில்
இல்ல, அதே விமர்சனம் வருதுல்ல, எந்த கட்சியிலுமே சேராத ஒரு நபர் வந்து நேரடியா ஒரு அரசியல் கட்சியில சேரும் போது உடனே அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கறது எந்த மாதிரியான ஒரு செயல்பாடுன்னு கேக்குறாங்கல்ல. இது வரைக்கும் அரசியல் செயல்பாட்டுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
உங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறது கட்சியினுடைய செயல் திட்டத்துல 2011 செயல் திட்டத்துல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் வரவங்களுக்கு அங்கீகரிக்கணும், அங்கீகாரம் கொடுக்கணும், அவர்களுக்கான பிரதித்துவ முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது எங்க கட்சியின் செயல் திட்டத்துல ஒன்று. ஆக ஆதவன் அர்ஜுன் போன்றவர்களுடைய ஐடியாலஜி பார்க்கிறோம். அவர் எவ்வளவு பெரிய ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ற ஒரு தேர்தல் வியூகத்தை பற்றியான ஒரு ஏஜென்டா இருக்காரு. அவர் இந்த கட்சிக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம், விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சியில் அவருடைய பங்களிப்பு எப்படிலாம் இருக்கலாம் என்றுதான் அந்த பொறுப்பு கொடுத்திருக்கு, துணை பொதுச்செயலாளர் பொறுப்பு. ஏதோ வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி ஒரு கட்சியில ஒரு பொறுப்பு கூடாது, கொடுத்துட முடியாது. ரெண்டாவது, இன்றைக்கு அதிமுகவில் சேர்ந்த கௌதமி, பிஜேபியில இருந்து விலகின கௌதமி அவர்கள், பிஜேபியில இருந்து விலகி சேர்ந்த காயத்ரி ரகுராமன் பற்றி பேச மாட்டாங்களே.
பல்வேறு கட்சியில இருந்து கட்சி மாறி சேர்றாங்கல்ல, அவங்கள பத்தி எல்லாம் ஏன் பேச மாட்டாங்க? விடுதலை சிறுத்தைகளை பத்தி தான் பேசுறாங்க.
இல்ல, அவர்கள் வந்து நடிகர்கள் நடிகைகள் அப்படிங்கிற ஒரு இதுல வச்சிருவாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கொள்கை ரீதியா பேசிக்கிட்டு இருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசிட்டு இருக்கும் போது அந்த கட்சியில வந்து உடனே ஒரு பொறுப்பு கொடுக்கறது கேள்விக்குறியாக்குறது தானே ஒரு விஷயம்.
உடனே எல்லாம் பொறுப்பு 3 வருஷமா தலைவர் எழுச்சி தமிழர் நட்பா இருக்காரு, தலைவருடைய கருத்தியை உருவாங்கினாரு, அம்பேத்கர் படிச்சிருக்காரு, அவர் அரசியல் ரீதியாவே ஒரு புரிதல் உள்ள நபர். அப்படின்றப்ப நீங்க அவருக்கான ஒரு கேட்டகரி வச்சுக்கோங்கள, அவருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கணும், இந்த பொறுப்பு கொடுத்தா செயல்படுவாரு அப்படின்னு இருக்குல்ல. அப்ப அப்படிதான் பொறுப்பு கொடுத்துருக்கு. ரெண்டாவது, தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையை தாங்கி இந்த கட்சிக்குள் இணைகிறத போன்றத வரவேற்கணும். ஏனென்றால் இன்னும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பொது நீரோட்டத்தில் பயணிக்கின்ற கட்சி என்பதை அந்த மக்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அப்ப அர்ஜுன் போன்றவர்கள் தான் இதை செயல்படுத்த முடியும். ஏனென்றால் எங்கள் மீது ஒரு சாதி முத்திரை குத்தப்பட்டது. அப்ப நாங்கள் அதை உடைக்க வேண்டிய தேவை இருக்கோம்ல. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அது வன்னியருக்கான கட்சி என்று இன்றைக்கு முத்திரை குத்தப்பட்டு அரசியல்ல அப்புறப்படுத்தப்பட்டுருச்சு. அதுபோல் விடுதலை சிறுத்தைகளை சாதி அடையாளப்படுத்தி தனிமைப்படுத்தி விட்டக்கூடாது. ஆகையால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் விடுதலை சிறுத்தை இணைய வேண்டும், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்திருக்கார். அந்த அழைப்பின் பேரில் இதற்கு முன்பு தமிழன் டிவியினுடைய நிறுவனர் கலைக்கோட்டு உதயம் பொதுச்செயலாளர் இருக்காரு. இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வந்திருக்கக்கூடிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்காரு. எண்ணற்ற இங்கிருந்து வெளியே போனவங்க நிறைய பேரு முன்னணி பொறுப்புல இருந்து தான் போயிருக்காங்க. ஆகையால வந்து ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியில் வருவது யதார்த்த நிலை. அதை ஊடகங்கள் தான் பெருசுப்படுத்துற. அர்ஜுன் வந்துட்டாரு, அர்ஜுன் வந்துட்டாரு, ஊடகங்கள் தான் பெருசுப்படுத்து.
அதே மாதிரி திருச்சி சூர்யா அவர்கள் வந்து இன்னொரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அவர் என்னன்னா, வெல்லும் ஜனநாயக மாநாடுக்கு வந்து செலவு பண்ணது வந்து அர்ஜுன் தான். அதே மாதிரி வரப்போற தேர்தல்லையும் அவர் தான் செலவு பார்க்க போறாரு. அவர் லாட்டி மார்டினோட மருமகன், அதுதான் அதனாலதான் வந்து இவங்க கட்சியில சேர்த்திருக்காங்க. இவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து 50 கோடி செலவு பண்றாரு, 100 கோடி செலவு பண்றாருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா? அதற்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
முதல்ல வந்து சூர்யா அவர்கள் இப்படிப்பட்ட அவதூறு பரப்புவதை நிறுத்திக்கணும்.
விடுதலை சிறுத்தை கட்சி திருச்சியில் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாடு எளிய விளிம்பு நிலை மக்கள்கிட்ட 1000 2000 என்று வசூல் பண்ணி நடத்தப்பட்ட மாநாடு. அந்த மாநாட்டினுடைய மேற்பார்வையாளராக, ஒரு ஒருங்கிணைப்பாளராக தான் Adhav Arjun வந்து அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அந்த நிறுவனம் வந்து அந்த மாநாட்டுல வந்து பங்கெடுத்தது. ஆனால் அவர் 50 கோடி கொடுத்தாரு, அந்த மாநாட்டை அவர் தான் நடத்தினாருங்கிறதுனா என்ன சொல்றதுன்னா அது சூர்யா சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட அவதூறுகளை பரப்புவதை நிறுத்திக்க. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த காலத்திலும் பணத்தை பிரதானமா மதிக்க ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. பணம் பிரதானம் விஷயம் இல்லை. அவர் ஒன்றைக்கும் சொல்லுவாரு, வெறுங்கையில முளம் போட்ட ஒரு கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தை கட்சி தான். எந்த பொருளாதார பின்னணி இல்லாமல் ஒரு இயக்கத்தை கட்சியாக 33 ஆண்டுகள் நடத்திருக்காரு. 4 சட்டமன்ற உறுப்பினர், 2 நாடாளுமன்ற உறுப்பினர், 1000க்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள். யார்ட்டையும் காசு வாங்கி கட்சி நடத்த வேண்டிய அவசியம் தலைவர் எழுச்சி தமிழருக்கும் இல்லை, விடுதலை சிறுத்தைகளுக்கும் இல்லை. அதை முதல் நீங்க புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, அர்ஜுன் போன்றவர்கள் விடுதலை சிறுத்தை இணைவதால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க தொழில் பண்றாங்க, லாட்டரி ஒரு தொழில், அது அவங்க மாமனார் பண்றாரு, அது ஒரு தொழில் தானே. அர்ஜுன் கொள்ளையடிச்சாரா? அர்ஜுன் ஊழல் பண்ணாரா? இல்ல அர்ஜுன் வந்து யார் சொத்தையும் பிடிக்கிட்டாரா? இல்ல அர்ஜுன் எதையும்
இல்ல லாட்டரி சீட்டு விற்கிறது வந்து சரின்னு சொல்ல வரீங்களா?
அவங்க தொழில், அவங்க மாமனார் பண்ற தொழில் அது. அது எப்படி நீ அர்ஜுன் மேல பழிவு பண்ண முடியும்? அவங்க பிசினஸ், அவங்க தொழில் பண்றாங்க. நீங்க அதை வந்து அர்ஜுன் மேல கொண்டு வரக்கூடாதுல்ல. அவர் ஒரு அம்பேத்கர் படித்தவர், பெரியாரை உள்வாங்கியவர், தமிழ் தேசியத்தின் மீது ஆர்வம் உள்ளவர், அண்ணாவை உள்வாங்கியவர். அவரை போய் நீங்க வந்துட்டு லாட்டரி லாட்டரிங்கிறது என்ன வார்த்தை? வேற எந்த கட்சியிலுமே யாருமே இல்லையா?
இல்ல அதே மாதிரி
நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் ரவுடிகளை வைத்திருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. என்ன கேள்வி கேட்டிருக்கீங்களா? ரவுடிகளை பூரா அங்கதான் இருக்கான் பாஜக. ரவுடி கும்பல் பூரா அங்கதான் இருக்கான் பாஜக. கொள்ளையடிக்கிறவன் பூரா அங்கதான் இருக்கான். அது கேட்டிருக்கீங்களா? யாரும் கேட்டிருக்கீங்களா? ஊடகங்கள். விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களை அரசியல்படுத்தி அடுத்த தலைமுறையை அதிகாரமிக்க தலைமுறையாக உருவாக்கக்கூடிய ஒரு கட்சி. இது யாருக்கும் சோரம் போகாது, யாருடைய பணத்துக்கு பின்னாடி கட்சி போகாது. தலைவர் எழுச்சி தமிழர் அப்படிப்பட்ட ஒரு வளர்ப்பு இல்லை.
அதே மாதிரி அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் வந்து குறிப்பா சாட்டை துரைமுருகன் வந்து இது குறித்து விமர்சனம் பண்ணாருங்கிறதுனால நீங்க ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருப்பீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து அன்புச்செழியன்ட்ட வந்து பேரம் பேசினாங்க, பணம் வாங்கினாங்கிற மாதிரி ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கீங்க. இதுக்கான ஆதாரம் உங்கள்ட்ட இருக்கா சார்? இப்படி ஒரு நடந்துச்சா?
நான் அன்புச்செழியன் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நல்ல நட்பு இருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். Adhav Arjun 50 கோடி ரூபாய் பணம் கொடுத்துதான் விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்ந்தார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் 50 கோடி பணம் பெற்றுக் கொண்டார் என்று சாட்டை துரைமுருகன் சாட்டை அந்த இணையவழியில ஒரு காணொலி போடுறாங்க. நான் அந்த காணொலிக்கு பதில் சொல்லியிருக்கேன். ஏனென்றால் நம்ம சசிகுமாருடைய மைத்துனர், திரைப்பட நடிகர் சசிகுமாருடைய மைத்துனர் அசோக்குமார் இறந்துட்டாரு. அசோக்குமார் இறப்புல அன்புச்செழியன் கைது செய்யணும் அப்படின்னு அமீர் போன்றவர்கள் போராட்டத்துக்கு தயாராகும் போது அதை அன்றைக்கு தடுத்த பங்கு நாம் தமிழர் கட்சியில் உள்ள சில முன்னணி பொறுப்பாளர்கள் உண்டு. அதை தான் நான் சொல்லியிருக்கேன். ஒண்ணு. ரெண்டாவது, அன்புச்செழியன் அவர்கிட்ட அண்ணன் சீமான நாம் தமிழர் கட்சி நன்கொடை வாங்கிட்டாங்க, அதெல்லாம் சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நான் வந்து என்னை விமர்சனம் பண்ணும் அவதூறு சொல்லும் போது நான் ஒரு விமர்சனம் பண்றேன், விமர்சனம் தான் பண்றேன், அவதூறு பண்ணல. அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் அடுத்த அந்த மறுநாளே வந்து பிரஸ் மீட் சொல்லியிருக்காரு, சாட்டை போன்றவர்கள் பேசுறது தப்பு தான், எங்க கட்சி வந்து பேசுறது தப்பு தான், அதை யார் பேசணும் கண்டிக்கத்தக்க செயல். அண்ணன் திருமாவளவன் அவர் கட்சியில் எடுக்கிற முடிவு சரியாக தான் இருக்கும் அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு. நாங்க அதை வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஏனென்றால் தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழரை என்னை போன்றவர்களை அவதூறு பரப்புவதை வேலையா வச்சிருக்காங்க. அப்ப இதை அண்ணன் கண்டிக்கணும், அண்ணன் சீமானவர் கண்டிக்கணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதனால அவன் பேசும்போது அப்ப நாங்க பேசிதான் ஆகணும். அவன் அவதூறு பரப்புறான், அந்த அவதூறுக்கு பதில் சொல்ல வேணாமா? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி தான் சாட்டை துரைமுருகன் வயது, அதை புரிஞ்சுக்கணும். அப்ப போற போக்குல ஒரு அவதூறு பரப்பக்கூடாது. 50 கோடி கொடுத்துட்டாரு அர்ஜுன், இது நியாயமா? அதுக்கு தான் பதில் சொல்லியிருந்தேன்.
அதே மாதிரி கள்ளக்குறிச்சி தொகுதியில தான் Adhav Arjun போட்டியிட போறாரு. 4 தொகுதிகள் திமுக கிட்ட கூட்டணிக்கு பேசும்போது அந்த தொகுதியில வந்து பொது தொகுதியில வந்து Adhav Arjun நிக்க போறாருங்கிற மாதிரி செய்தி வெளியாயிருக்கு. அது உண்மையா சார்? 2024 தேர்தலில் வந்து 4 தொகுதிகள் கொடுத்தா அதை வந்து Adhav Arjun வந்து போட்டியிடுவார்.
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா சீட்டும் 2 பொது தொகுதியும் 2 தனி தொகுதியும் கேட்டு நாங்க எப்போதுமே வழக்கம் போல எங்களுக்கு பொது தொகுதி போட்டு நாங்க எழுதி கொடுப்போம். அப்படிதான் கொடுத்துருக்காங்க. அதை முடிவு செய்வது திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள். அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் தலைவர் எழுச்சி தமிழர் தான் அறிவிக்க போறாரு. இதுல மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுக்குள்ளேயும் கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சிங்கிறீங்க. எங்களுக்கும் பொது தொகுதியில போட்டியிட வேண்டும் என்று ஆசை இருக்கு. கண்டிப்பா கள்ளக்குறிச்சி கொடுத்தா அங்க போட்டி போடுவோம்.
இல்ல, அந்த தொகுதியில வந்து adhav arjun போட்டியிடுவாரான்னு கேள்வி.
adhav arjun போட்டி போடுறாரா இல்ல வேற வேட்பாளர் போட்டி போடுறாங்களா தலைவர் தான் முடிவு செய்வார். அதை எதுக்கு ஊடகங்கள் முடிவு செய்றீங்க? விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் முடிவு செய்வார். எத்தனை சீட்டு கொடுத்தாலும் யார் யார் எங்க நிக்கிறங்கிறது தலைமை தான் முடிவு எடுக்கும், ஊடகங்கள் முடிவு எடுக்க முடியாது.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.